ஆண்டவர் இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் தனக்கு பின்னால் வருகிற பெருந்திரளான மக்களை பார்த்து இயேசு ஒரு அற்புதமான செய்தியை சொல்லுகிறார். இறை வார்த்தையின் துவக்கத்திலேயே நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார், பெருந்திரளான மக்களை இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து அவர்களுக்கு சொன்ன செய்தி. ஏனெனில் எப்பொழுதுமே இயேசுவை சுற்றி ஒரு மிகப்பெரிய மக்கள் திரள் இருந்தது. அவற்றில் பெரும்பான்மையோனோர் கூட்டம், வெகு சிலர் மட்டும்தான் பக்தர்கள். அதிலும் வெகு சிலர் தான் இயேசுவுக்கு சீடர்களாய் இருந்தார்கள். ஆகவே தனக்கு பின்னால் வருகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பார்வையை இயேசு அவர்களுக்கு கொடுக்கிறார். வெறும் கூட்டமாய் வருகிறவர்கள் கலைந்து செல்வார்கள். பக்தர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பின்னால் வருவார்கள், மற்ற காலங்களில் மறைந்து போவார்கள். ஆனால் இயேசு மக்கள் கூட்டத்தையோ பக்தர்களையோ எதிர்பார்க்கவில்லை. அவர் சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு பின்னால் சீடர்களாய் வர வேண்டும். அப்படி சீடர்களாய் வருகிறவர்கள் என் சிலுவையை சுமந்து கொண்டு வர வேண்டும் என சொல்லி ஏதோ பொழுதுபோக்காக அல்ல, மாறாக ஒரு தெளிவான பார்வை, தீர்க்கமான திட்டத்தோடு இயேசுவை பின்பற்ற வேண்டும் என சொல்லி அழைப்பு கொடுத்து இரண்டு உதாரணங்களை மேற்கோள் காட்டுகிறார். கட்டிடம் கட்டுதல், போருக்கு செல்லுதல். அவர் சொல்லுகிறார், கட்டடம் கட்ட ஆசைப்படுகிறவர் அவர் முன் அமர்ந்து யோசிக்க வேண்டும். போருக்கு செல்லுகிறவர் அவர் முன் அமர்ந்து தன்னுடைய படையின் பலத்தை அவர் ஆழமாய் தீர்மானிக்க வேண்டும். இல்லை என சொன்னால் இரண்டையும் ஆரம்பிப்பார்கள், பாதியில் அந்த பணி நின்று போகும். என்னை பின்பற்றுகிற பணி என்பது அது ஆரம்பித்து பாதியில் நின்று போவது அல்ல, மாறாக முழுமையாய் என்னை நீங்கள் தீர்க்கமாய் பின்பற்ற வேண்டும் என சொல்லி JesusChrist அறிவுறுத்துகிறார். அவருடைய வாழ்க்கையே ஒரு அழகான திட்டமிடல் தான். முப்பத்தி மூன்று ஆண்டுகள் எண்ணி பாருங்கள். முப்பது ஆண்டுகள் இயேசுவினுடைய பணி வாழ்க்கை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு மூன்று ஆண்டுகால அவருடைய ஆழமான பணி வாழ்க்கையிலே அவர் எப்பொழுது திருமுழுக்கு பெற வேண்டும், தன் பணியை யூதேயாவில் கலிலேயாவில் எப்படி செய்ய வேண்டும் என அழகாய் தீர்மானிக்கிறார். தன்னுடைய காலத்திற்கு பின்னால் தன் கனவுகளை யார் சுமந்து செல்ல வேண்டும் என சொல்லி அவர் தனக்கு பின் திருத்துதர்களை தேர்ந்தெடுக்கிறார், தனக்கு பின் சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். அந்த பணிக்காலத்தில் எப்பொழுதெல்லாம் எங்கே பயணிக்கப்பட வேண்டும் முடிவெடுக்கிறார். எந்த நாளில் தன் பாடுகளை தன் சீடர்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் எடுத்துரைக்கிறார். இப்படியாக இயேசு கிறிஸ்து தன் மூன்று ஆண்டுகால வாழ்க்கையில் கடவுள் தனக்கு கொடுத்த பணியை மிகச் சிறப்பாய் திட்டமிடலோடு செய்து முடிக்கிறார். ஆகவேதான் அவருடைய பணியில் பார்க்கிறோமே, எங்கும் தொய்வு இருக்காது, எங்கும் தோல்வி இருக்காது. மிக அழகான துவக்கம், மிக அழகான வளர்ச்சி, மிக அழகான சீடர்களுடைய தேர்வு. அவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். அவர் இல்லாத காலகட்டத்தில் எந்த பணியை அவர்கள் செய்ய வேண்டும் என சொல்லி யார் வானக தந்தை, யார் அவர் அனுப்பிய இறைமகன், யார் அவருக்கு பின்னால் வர இருக்கிற ஆவியானவர் என சொல்லி எல்லாவற்றையும் எடுத்து சொல்லிக் கொடுக்கிறார். ஆகவேதான் இயேசுவின் காலத்தில் மிக வல்லமையோடு செயல்படாத சீடர்கள் இயேசு கிறிஸ்து இறந்து அவர் உயிர்த்து விண்ணுக்கு சென்ற பின்னால் இயேசுவின் பணிகளை, இயேசுவின் கனவுகளை அதே தாகத்தோடு, அதே வேகத்தோடு, அதே வீரியத்தோடு அவர்கள் எடுத்து செல்லுகிறார்கள் உலகின் எல்லா திசைகளிலும். ஆகவேதான் அன்பர்களை, இன்றைய நாளில் நாம் இருக்கிறோமே, நம்முடைய மண்ணிற்கு இயேசு வரவில்லை. ஆனால் அந்த இயேசுவின் மிகச்சரியான திட்டமிடல் அவருடைய சீடர்களை அனுப்பி வைத்தது. ஆகவேதான் இயேசுவினுடைய பாதங்கள் தொடாத உலகின் எல்லா இடங்களிலும் அவர் தேர்ந்தெடுத்த சீடர்களும் அந்த சீடர்களுக்குள் அவர் விதைத்திருந்த இறையாட்சி கனவும் சென்றது என சொன்னால், இயேசு கிறிஸ்து தன் தந்தையை பின்பற்றியதில் மிக தெளிவான தீர்க்கம் கொண்டிருந்தார், மிக தெளிவான பார்வை கொண்டிருந்தார், மிக தெளிவான திட்டமிடலை கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் சீடர்களாய் செல்லுகிற நாம் எப்படி இருக்கிறோம்? இயேசுவை ஒரு மிக முக்கியமான திருநாட்களிலும் திருவிழாக்களிலும் தேவை என்கிற பொழுதும் தேடிச் செல்லுகிற மக்கள் கூட்டத்தை போல, பக்தர்களைப் போல இருக்கிறோமா? அல்லது இயேசு சொல்வது போல எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தீர்க்கமாய் முடிவெடுத்து இயேசுவை இறுதி வரை பின்பற்றி அவருடைய வார்த்தையை உலகெங்கும் சென்று அறிவிக்கிற சீடர்களாய் மாறப்போகிறோமா? எண்ணி பார்ப்போம். சீடர்களாய் நாம் இருப்பதும் வாழ்வதும் தான் இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்வாகும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.